பழனியில் தெருநாய்கள் தொல்லை அதிகரித்து வருவதால் பள்ளிக்கு செல்லும் மாணவ மாணவிகள் அச்சம். திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் முப்பத்தி மூன்று வார்டுகளிலும் தெருநாய்கள் தொல்லை அதிகமாக காணப்படுகிறது. குறிப்பாக ரயில்வே பீடர் சாலையில் உள்ள பள்ளிகளின் முன்பு நாய்கள் அதிக அளவில் சுற்றித் திரிகிறது. இந்த நாய்கள் பள்ளி குழந்தைகள் அடிக்கடி குரைப்பதும் விரட்டுவதுமாக உள்ளது. இதனால் பள்ளிக்கு வரும் மாணவ மாணவிகள் மிகவும் அச்சத்துடன் உள்ளனர். தொடர்ந்து வாகனங்களில் வரும் பள்ளி குழந்தைகள் மற்றும் ஆட்டோக்களில் வரும் குழந்தைகளும் நாய்கள் துரத்தி வருகிறது. இதனால் சில குழந்தைகள் பள்ளிக்கு வருவதற்கு மிகவும் அச்சப்படுகின்றனர். எனவே உரிய அதிகாரிகள் தெருநாய்களை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் பலரும் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். முன்னதாக பழனியில் சில நாட்களுக்கு முன் கல்லூரி மற்றும் பள்ளி மாணவ மாணவிகளை தெருநாய்கள் கடித்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. மேலும் முதியோர்களின் இருசக்கர வாகனத்தில் செல்பவர்களையும் நாய்கள் விரட்டி விபத்துகள் ஏற்பட்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.